ரப்பை நோக்கி நீங்கள் வருவதுதான் குர்ஆன், குர்ஆனின் வாழ்க்கை. இது கனமானதுங்கிற அல்லாஹ். இன்னா சனுல்கி அலைக்க கௌலன் சகீலா, கனமான வார்த்தையை தங்களுடைய இதயத்தில் நாம் இறக்கிறோம் என்கிற அல்லாஹ். அது கனம்ங்கிறது வேற பொருள் மாத்திரம் மட்டும் இல்ல, உண்மையிலேயே கனம். ஜெயிது இப்னு சாபித் சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் மடியில தலை வச்சிருந்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே ஹதீஸை இன்னொரு பக்கம் ஆயிஷா என் மடியில ரசூல் தலை வச்சிருந்தாங்க, திடீரென்று என்னுடைய தொடை பூமி உள்ளே போகிவிடுமோ என்கிற அளவிற்கு அழுத்தம் தந்தது. நான் புரிந்து கொண்டேன், அண்ணலாருக்கு வஹி இறங்குகிறது. வஹி இறங்குனா வேர்த்து விடும் என்கிறார் இமாம் புகாரி. அந்த வேர்வை முத்துக்கள் போல் இருக்கும் என்கிறார் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலை. வஹி இறங்கும் போது கணம் ரசூலுடைய உடல், அவங்க உடலை ஆயிஷாவின் மடியில் வைத்த போது ஆயிஷாவின் மடி கனமாக, ஆயிஷா பூமிக்குள்ளே என் கால் போகிவிடுமோ என்று பயந்தேன். இன்னா சனுல்கி அலைக்க கவுலன் சகீலா, அந்த வார்த்தையை அல்லாஹ் ரொம்ப இலகுவாக சுமக்கும் நசீபை ஹாஃபிதுகளுக்கு கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் ஹாஃபிதுகளை பாதுகாப்பானாக. குர்ஆனை மறந்து விடாம பாதுகாக்கணும், ஓதிக்கிட்டே இருக்கணும். திருக்குர்ஆனை மனனம் செய்தது பெரிய விஷயம் அல்ல, அந்த மனனம் மௌத்து வரைக்கும் மறக்க கூடாது. ஏன்னா மறக்கிறவங்க ஒரு பெரிய குற்றவாளி என்று ஷரியத்து சொல்லுகிறார். குர்ஆனை மறந்தவங்க குற்றவாளி என்று ஷரியத்து சொல்கிறது. சில பேர் குர்ஆனுடைய வசனத்துக்கு இப்படியும் பதில் சொல்றாங்க, யௌம அவர்களை அல்லாஹ் மறுமையில குருடர்களாக எழுப்புவான். லிம ஹஷர்தனி ஆமா ஒகது குந்து பசீரா, நான் பார்வை உள்ளவனாக இருந்தேனே ரப்பே, என்னை ஏன் குருடனா எழுப்பினேன்னு கேட்பாங்களாம். அல்லாஹ் குர்ஆன்ல பதில் சொல்றான், நான் பார்வை உடையவன் அல்லவா மண்ணில் வாழ்ந்தேன். குர்ஆனுடைய வாழ்க்கை வாழல்லன்னு எழுதுகிற முஃபஸிரீங்களுக்கு மத்தியில இப்படியும் சில பேர் எழுதுவார்கள், நீ உலகத்துல பார்வையோடு தான் இருந்தாய், ஆனா என்னுடைய வசனம் வந்த போது நீ மறந்தாய், இன்றைக்கு உன்னை நாம் மறக்கிறோம். அதுக்கு அந்த வாழ்க்கையை மறந்துட்டாருங்கிற பொருளோடு குர்ஆனின் ஹிஃபுலை மறந்தார் என்றும் எழுதுவார்கள். அல்லாஹ் மறப்பதிலிருந்து பாதுகாப்பானாக. ஓதல்லன்னா மறந்து போயிடும், ஓதிக்கிட்டே இருக்கணும். அது ஒரு பெரிய பாக்கியம். அல்லாஹ் எல்லாருக்கும் நசீபாக்கட்டும். குர்ஆனோடு ஏற்படும் தொடர்பு அல்லாஹுவோடும் ரசூலோடும் உள்ள தொடர்பை பலப்படுத்திவிடும். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக.